நட்சத்திர சேனலில், புரியல? அதாப்பா ஸ்டாரு ஸ்டாரு ஸ்டாரு. நட்சத்திர சேனலில் சங்கி கூட்டம் பூந்தது, கோமியம் கலந்து குடிப்போ, இனி சாணத்தை ஷாம்புவாக்கி குளிப்போம், ஸ்டாப் பண்ணலாம் டெலிகாஸ்டையே, கோபிக்கு போடலாம் வாயில் பிளாஸ்டையே. அப்புறம் கடைசி வரி தான் ரொம்ப முக்கியமான வரி.
ஆஹா.
ஷோவை தூக்கி போடு, இனி ஸ்டார்ல சங்கி சாங்கு பாடு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டி போடலான்னு ஒரு ஐடியா எவனோ ஒருத்தன் கொடுத்துருக்கான். அதை நம்பி இறங்கி இந்த வேலையை பார்த்துட்டாங்க. அதான் உள்ள இருந்தவங்க ரெண்டு சைடு ஆளுங்க இருந்திருப்பாங்கல்ல, உள்ள போன இந்த ஆளுங்க வெளியில வந்து அவங்க ஆளுகள்கிட்ட சொல்லியிருக்கு, இங்க பாரு இந்த ஷோ மட்டும் வெளியில வந்துச்சு, அதுக்கப்புறம் உன்னைய ஒருத்தனும் மதிக்க மாட்டான். அதான் மும்மொழி கொள்கைக்கு மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஏற்றி வெளியில அமிச்சிருக்காங்கன்னு வைங்கல. அப்படித்தான் உள்ள போனவங்க சொல்லியிருக்காங்க. இது வெளியில வந்து அவங்க சொன்ன ஒண்ணு டபக்குன்னு போட்டு அந்த டெலிகாஸ்ட் ஆக வேண்டிய ஒரு ஷோவை நிப்பாட்டிட்டாங்க. ஆனா நிப்பாட்டினது மட்டும் இல்லாம அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் இது வரல? இப்ப அதுதான் ஒருத்தன் அடிச்சுட்டு எவன்டா அடிச்சதுன்னு கேட்பான்ல, அதே கதை தான். அவங்க கதைன்னதுதான் இதுல அல்டிமேட்டு. வந்திருந்தா வெளியில எல்லாமே தெரிஞ்சிருக்குமே, தெரிஞ்சிருக்கும்டா. அதுக்குத்தானே இங்க இருக்கிறவன் பூரா வெயிட் பண்ண, எங்க விட்டிய, யாரு இதை அடக்குனா? ஐயா இதுக்கு முன்னாடி அதுல எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏன்னா அப்ப அது வெறும் சூடு நட்சத்திரம், இப்ப சுயோ சூடு நட்சத்திரம் ஆயிடுச்சு இல்ல, அதுக்குத்தானே இவங்க வாங்கினது. இருந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் அதையும் முடிச்சுட்டாங்க. பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. இந்திய தொலைக்காட்சிகள், ஏன் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக இது வரைக்கும் வெளியில ஒரு விஷயம் வரும், அந்த விஷயத்தை ஒரு 4-5 பேர் பேசுவாங்க, அது அப்படியே பரவி என்ன இருக்குன்னு எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா முத முறையா வெளியிலேயே வராத ஒரு விஷயம், கரு கலைப்பும்பாங்கல்ல, அதைத்தான் பண்ணிக்காங்க. ஒரு சோவை கருவுலையே காலி பண்ணிட்டாங்கன்னு வைங்கல. அந்த கரு உருவாகும் போது அதை அவங்க அழிக்கல, வளரும் போது டெவலப் ஆகும் போது அதை அவங்க அழிக்கல. கைக்கு அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ல வெளியில நடந்துகிட்டு இருப்பாங்கல்ல, டெலிவரி சமயத்துல கருவுக்குள்ள வச்சு அந்த கான்செப்டை கொன்னுட்டாங்க. அதுதான் கரெக்டா டெலிகாஸ்ட் ஆக போற நேரத்துல அது இனிமேல் டெலிகாஸ்ட் ஆகாது, ஆகக்கூடாது. ஆணுச்சு நம்மெல்லாம் ஒட்டு மொத்தமா முடிச்சிருவாங்க ஏற்கனவே. ஏன்னா இந்த சைடு அந்த பயம் அவங்களுக்கு இருக்கு, இருக்கணும், இருக்கணும், இருந்தா நல்லது, புரிஞ்சா சரி. ஆனா இதே வந்து அவங்க வடக்குல இதை வந்து பாடுபட்டு அந்த மேட்ரை வடக்குல இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வராதுன்னு வைங்கள, அங்க எவனும் இதையெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஒரு நல்ல டிபேட் ஷோ தமிழ்நாட்டில் இருக்கிற சேனல்லையே ஒரு நல்ல டிபேட் ஷோ பல வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அண்ணன் கோபி அண்ணன் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட டிஸ்கஷன் அந்த ஷோவில் இது வரைக்கும் எவ்வளவோ இருந்திருக்கு. சில விஷயம் ரொம்ப யூத்ஃபுல்லாக இருக்கும், சில விஷயம் ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்கும், பல விஷயங்கள் சோசியல் ஜஸ்டிஸுக்காக நிறைய இருக்கும், சமூக நீதி. அண்ணன் அப்பப்ப இப்போ இந்த நீட்டு பிரச்சனை அதுல வெளியில வந்ததுக்கு அப்புறம் உண்மையில அங்கே இருந்த பிரச்சனைகளை நமக்கெல்லாம் தெரியாத பல விஷயங்கள் ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ் இல்லையா, அவ்வளோ பேரை கூட்டி உட்கார வச்சு ஒரு டிஸ்கஷன் நடத்துறது, ஒரு அந்த டிஸ்கஷனை ஆக்கப்பூர்வமாக கொண்டு போறது. தப்புனா தப்பு, சரினா சரி. சில நேரங்களில் கிரிஞ்சாவும் சில விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து தள்ளி வைக்க முடியாதபடி இருக்கும் எல்லா டிஸ்கஷன். அப்படிப்பட்ட ஒரு ஷோவில் இன்னைக்கு நாடே பேசிட்டு இருக்க ஒரு டாபிக் மும்மொழி கொள்கை டாபிக். அந்த மும்மொழி கொள்கையை வேணுமா வேணாமா, அதாவது ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள், இதுதான் டாபிக். அங்க மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமான்றவரும் கேட்கல, ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள். ஆதரிக்கிறவ அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லலாம், எதிர்க்கிறவ அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லலாம். என்ன இருக்கு ஏது இருக்கு, ரெண்டு சைடும் உட்கார்ந்துருப்பாங்க. கண்டிப்பா அதை ஆதரிக்கிறதுக்கு போன கூட்டம் பாசக கூட்டம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எதிர்க்கிறதுக்காக போன கூட்டம் திராவிட கூட்டம் தான், அதுலயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது அந்த சிந்தனை உள்ளவர்கள், வேற எதுவும் இல்லை. அவங்கெல்லாம் வந்து கட்சிக்காரங்கன்னு சொல்லல, அந்த சிந்தனையை அந்த கோட்பாட்டை அந்த சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டவங்க தான். நியாயமா எப்பயுமே இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த சைடு திராவிட சிந்தனை ஏத்துக்கிட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பேசுறப்ப பைத்தியக்கார மாதிரி பேச மாட்டாங்க உண்மையிலேயே. அப்படின்னா ஆப்போசிட்ல உட்காரவங்க அப்படி பேசுவாங்களா நீங்க என்னை கேட்கக்கூடாது. சில பேர் நல்லா பேசுவாங்க, சில நேரங்கள்ல, பல நேரங்கள்ல அப்படிதான் பேசுவாங்க. அவங்க என்ன பேசுறதுக்கு கொண்டு இருக்காது. அந்த ஷோ மட்டும் வெளியில வந்திருக்கணும் உண்மையிலேயே. எனக்கு இவங்க சொன்னதை வச்சு பார்க்கிறப்போ அந்த வேண்டாம் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பவர்கள்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க இல்ல, பூரா முகத்தையும் பார்க்குறப்ப பிடிஆர் முகம் மாதிரியே தெரிஞ்சுச்சு. அந்த அடி அடிச்சிருக்காங்க. அதுல உள்ள போயிட்டு வந்தவங்க வெளியில போட்டிருக்காங்களே, அட்டி ஹிந்தி அடிச்சு வெளுத்து விட்டுருக்கோம். ஹிந்தி தான் மும்மொழி கொள்கையினால வேற எதுவும் கிடையாது. நீ எந்த லாங்குவேஜ் எல்லாரும் பேசலான்ட்டு பிராக்டிக்கலா அது சாத்தியமும் கிடையாது. ஹிந்தி தான் மூணாவது மொழி அப்படின்றது. இவங்க மும்மொழி கொள்கையில திணிக்கிறது ஹிந்தி தான். இல்லைன்னு அடிச்சு சத்தியம் பண்ணுவாங்க. பெத்த தாய் மேலையும் பண்ணுவாங்க, பெத்த புள்ள மேலையும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. ஆனா நாங்க இதை மூணாவது லாங்குவேஜா இந்திய மட்டும்தான் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க வாயை திறந்து இது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அப்படி அந்த மூணாவது கொள்கை, அந்த மூணாவது மொழி கொண்டு வர பத்தியா, அது ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லைன்ட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சலிச்சு விட்டுருக்காங்க. அப்படியே அவங்க அடிக்க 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 எங்கெல்லாம் வீங்குதுன்னு தெரியல, ரணமா போயிருக்கு அவங்களுக்கு. தடிப்பு தடிப்பா வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க உள்ளுக்குள்ள வாங்கின அடிதான் அவங்கள யோசிக்க வச்சிருக்கு. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த பேசுறப்போ நல்லது அப்படின்னு பேசுறப்போ அதுக்கு 4 ரீசன் சொல்லணும், கெட்டது அப்படின்னு பேசுறப்போ அதுக்கு 4 ரீசன் சொல்லணும். இல்ல அதை மறுத்து பேசுறதுக்கு நம்ம கிட்ட ஏதாச்சும் கொஞ்சம் சரக்கு ஒண்ணு இருக்கணும். ஆனா இங்க அப்படி எதுவுமே இல்லையா. போனவே பூரா ஒருத்தர் ரெண்டு பேர் அழுதா பரவாயில்ல சார், உட்கார்ந்து ஆப்போசிட்ல உட்கார்ந்து அத்தனை பேர் அழுதுருக்காங்க போலயே. இல்லாட்டி இந்த ஷோ வெளியில வராம இருக்கிறதுக்கான காரணம். ஆனா இனிமே இந்த ஷோவை நாம எந்த அளவுக்கு இருந்தது ஒரே ஒண்ணு, நிஜமா நல்ல ஷோ டாக் ஷோனா அது ஒண்ணு, இன்னொன்னு வந்துகிட்டு இருக்கு அது வேற. ஆனா இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் உட்கார்ந்துருக்காங்க அத்தனை பேரும். ஏன்னா அந்த விவாதத்துல வர, விவாதம்னு கூட சொல்ல முடியாது, அந்த ஒரு கலந்துரையாடல், அந்த கலந்துரையாடல வர அத்தனை விஷயங்களும் உங்களையும் என்னையும் உள்ளடக்கியது. அதுதான் அதோட சிறப்பு. நம்ம நார்மலா உட்கார்ந்து ஜெயிக்கணுன்றதுக்காக வந்து பேசவே மாட்டாங்க. அங்க நடந்தது, கேட்டது, பார்த்தது, பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, இதைத்தான் பேச, ஃபேக்ட், வேற எதுவுமே கிடையாது. அதை பேசிட்டு எது தேவை எது தேவையில்லை, எது சரி எது தப்பு தீர்ப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க. கமலஹாசன் மாதிரியே சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லை இருந்தாலும் நல்லா இருக்கும். அங்கேயே நமக்கு குத்திடுவாங்கள பல விஷயங்கள் பர்சனலாகவும் நம்மளை பாதிச்சிருக்கு, ஒரு சொசைட்டியாகவும் நமக்குள்ள வெறும் பாதிப்பை மட்டும் ஏற்படுத்தலை, நமக்குள்ள இருக்க அந்த எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு நிறைய இருக்கும். சில நேரங்களில் நமக்கு தெரிஞ்சதை நம்மளால வெளியில பண்ண முடியாது, நமக்கு சரின்னு தோணும். பட் அதே நேரத்தில் நமக்கு அதை பண்றதுக்கான அந்த ஒரு வாய்ப்புகள் நமக்கு இருக்காது. நம்மளையே நம்ம தடுத்து நிப்பாட்டிட்டு இருந்திருப்போம்.
அதையெல்லாம் உடைச்சி வெளியில வர்றதுக்கு ஒரு காரணமா இருந்தது, ஒரு காரணியா இருந்தது அந்த ஷோ. அந்த ஒரு ஷோ ஒரு வேளை இந்த டாபிக்ல இருந்தது. ஏன்னா எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்தாங்க, ட்ரெய்லர் வரும், டீசர் வரும், அதாவது ப்ரமோஸ் வரும். எப்பயுமே அந்த ஷோவோட ப்ரமோ பல இடங்கள்ல சர்க்குலேட் ஆகும், சம்பந்தமே இல்லாமல் சர்க்குலேட் ஆகும். அவங்க பேசுற சின்ன சின்ன விஷயங்கள் சர்க்குலேட் ஆகும், நிறைய கொண்டு வருவாங்க. ஆனால் அப்படி வரப்ப வழக்கமாக வெள்ளிக்கிழமை வரக்கூடியது வரல. சரி ஓகே சனிக்கிழமை போடுவாங்கன்னு பார்த்தா சனிக்கிழமையும் வரல. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு எப்போ இந்த டாபிக் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ தமிழ்நாடே அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தது. எல்லா இடத்துக்கும் அதுக்கான எதிர்பார்ப்பு, ஒரு புது படம் ரிலீஸ் மாதிரியே உட்கார்ந்தாங்க. ஏன்னா என்டையர் கண்ட்ரியும் பற்றிக்கிட்டு எரிகிற ஒரு டாபிக் அது வரல. கிட்டத்தட்ட 9 மணி நேரம் எடுத்திருக்காங்க சார். எல்லா ஷோவுமே அதுதான், இதுவும் அதுதான், 9 மணி நேரம் எடுத்திருக்காங்க. அதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி சிவி சிங்காரிச்சு மணமேடையில் வந்து பொண்ணை உட்கார வைக்கிறப்ப மாப்பிள்ளை தாலி கட்ட மாட்டேன்னு எந்திரிச்சு போகிற மாதிரி போட மாட்டேன்ட்டு போயிட்டானா. வேற எவன் சொல்லியிருப்பான்? யார் கையில் அந்த அதிகாரம் இருக்கோ அவங்க மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. அந்த அதிகாரம் யார் கையில் இருக்கு? நம்மால் கையில் கிடையாது. இப்போ நம்மால் கையில் கிடையாது. அது மாறிடுச்சு, அதான் சூயோ போயிருச்சு. அந்த சூயோக்கார அதை பார்த்துருப்பான், ஐயா ஐயா இது நம்ம பங்காளிக்கு வேட்டு வைக்கிற மாதிரில இருக்கு, இவங்க என்ன இவ்வளவு தூரம் வந்து பிரிச்சுல மேய்ஞ்சிருக்காங்க. அவருக்கு புரியாது. ஆனால் இங்க இருந்தவன் அவன் சொல்லியிருப்பாள் புரிகிற மாதிரி, ஐயா எதுக்கு ஒரு வார்த்தை உங்க பங்காளிகிட்ட பேசுங்க, எல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க. ஆக மொத்தம் இது கலவரம் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட கண்டென்ட் கிடையாது. புரியாத புரிய வைக்கிறதுக்காகவும் தெரியாத தெரிய வைக்கிறதுக்காகவும். ஏன்னா அங்கே உள்ளவங்க கேட்பாங்க, ஆமா இல்லை, இதை விட ஒரு நல்ல சான்ஸ் வேற எங்க சார் கிடைக்கும்? சரியான பிளாட்ஃபார்ம் ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம் மும்மொழியோட அருமை பெருமையை, இன்னும் சொல்ல போனா இந்தியோட அருமை பெருமையை அதை எடுத்து சொல்லி விளக்கி மக்களுக்கு புரிய வச்சு, ஐயோ இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையே இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்த திமுக கவர்மெண்ட் நம்மளை வந்து இது பண்ணுது, தடுக்குது, எப்பேற்பட்ட ஒரு சான்ஸ், பிரகாசமான ஒரு எதிர்காலம் இந்தியா மட்டும் நான் ஒரு வேளை எனக்குள்ள கொண்டாந்து வச்சிருந்திருந்தானா இந்நேரம் ஒட்டுமொத்த இந்தியாவும் என் பின்னாடி நின்று இருக்குமே, வேர்ல்டு பூரா நான் ஃபேமஸ் ஆகிருப்பேனே, இப்படி கேவலம் தமிழை படிச்சுட்டு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு எவனும் ஃபீல் பண்ணியிருப்பான் இல்லையா? பண்ணியிருந்துருக்கலாமே, ஏன் பண்ணலை? நியாயமா ஃபோர்ஸ் பண்ணி அவங்க போட மாட்டேன்னு சொன்னாலும் போட சொல்லி அதோட உங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் நீங்க ஜியோவை வச்சிருக்கலாமே, அந்த சூடு நட்சத்திரத்தை வச்சிருந்துருக்கலாமே, ஏன் வைக்கல? ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் வைக்கிற அளவுக்கு அதுல ஒரு இலமும் இல்லை. இல்லை இந்த ஆலிஷா அப்துல்லா வேற, அவங்கள கூப்பிட்டாங்களாம் அந்த ஷோவுக்கு.
ஜென்ரலாக அறிவார்ந்த டாபிக், அதில் நார்மல் டாபிக் பேசுறதுக்கு நல்ல அறிவுள்ள ஆளாத்தான் கூப்பிடுவாங்க பார்த்து. இந்த டாபிக்கு இவங்களை கூப்பிட்டாங்களா? போயிட்டு என்ன பேசியிருப்பிய? யாராச்சும் ஒருத்தர் ரேப் பண்ண வந்தா ஹிந்தியில் கெட்ட வார்த்தையில திட்டினா ஓடிடுவாங்க. அதானே? இல்லை அப்படித்தாப்பா. அந்த ஒருவேளை இந்த பேட்டியை பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டாங்களோ என்னமோ பேசுறதுக்கு சொல்ல முடியாது. இவங்க வரலேன்ட்டாலும் அவங்க ஒரு இது, அது இது ஆல்ரெடி செட்டப்பு, ஆல்ரெடி எல்லாத்தையும் பேசி வச்சுட்டாங்க. இது முழுக்க முழுக்க வந்து அறிவாலயம் கண்ட்ரோலில் இருந்தது. இப்போ அதாவது அந்த சூயோ ஹாட் ஸ்டாரு அறிவாலயம் கண்ட்ரோலில் இருக்குது, அப்படி தானே? என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுங்க, எவ்வளோ பண்ண முடியுமோ. ஆனால் அந்த பயம் உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு சார். வெளியில வர்றதுக்கு முன்னாடியே, அந்த கால் தரையை தொடுறதுக்கு முன்னாடியே தக தகன்னு உங்களுக்கெல்லாம் எரியுது இல்லை, அது வரையும் நல்லது. வெளியில உள்ள போனவங்க வெளியில சொல்லாம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. சொன்னதுனால தான் இதை உள்ளுக்குள்ள ஒட்டு மொத்தமாக அடக்கி வச்சுட்டாங்க. ஆனால் தெரிஞ்சுக்க, உங்களுக்கு ஒருத்தன் சொன்ன மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் கூடிய சீக்கிரம் அதை எடுத்து வெளியில விடுவான். லீக் ஆகும், ஆவணும், அது ஆவணும், வைரல் ஆவணும். அதுக்கப்புறம் உங்க அத்தனை பேரையும் அவங்க வச்சு செய்யணும். இந்தியா பூரா இது பரவணும். கூடிய சீக்கிரம் அது நடக்கும். அப்புறம் மும்மொழி கொள்கைக்கு மனசார எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.